வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கதையை பற்றின கருத்துக்களை கண்டிப்பாக தெரிவியுங்க. அண்ட் கதை பிடிச்சிருந்தா வழக்கம் போல் please like, share and subscribe. Okay, கதைக்குள்ளே போவோம்.
மோகத்தில் தத்தளிக்கும் நிலவே அத்தியாயம் முப்பத்தி இரண்டு. ஒரு வாரம் கடந்திருக்கும். தன் மனப்பிரச்சனை சார்பாக மருத்துவர் லக்ஷ்மியிடம் கவுன்சிலிங் செல்ல வேண்டும், இப்படி ஏதாவது கணவன் பேசுவான் என்று எதிர்பார்த்திருந்தாள் கயல்விழி. ஆனால் அவள் எதிர்பார்த்ததுக்கு மாறாக அவன் அதை பற்றி அவளிடம் வாயையே திறக்கவில்லை. எப்பொழுதும் போல் இயல்பாக அவளிடம் பேசினான், கொஞ்சினான். கல்லூரிக்கு தினமும் அழைத்துச் சென்றான். வழக்கம் போல் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் மாடி ஊஞ்சலில் இருவரும் தங்களுக்கான அழகிய நேரங்களை உருவாக்கி கொண்டனர். ஆனால் இதை பற்றி மட்டும் அவன் பேச்சை எடுக்கவே இல்லை. அவளுக்கே ஒரு மாதிரியாகிவிட்டது. இன்னுமே கவுன்சிலிங் செல்வது எந்த அளவிற்கு தன் மனதை மாற்றும் என்று அவளுக்கு தெரியவில்லைதான். சொல்லப்போனால் இன்னுமே அவளுக்கு நம்பிக்கை வரவில்லை. மருத்துவர், கவுன்சிலிங் என்று நினைத்தாலே முந்திக்கொண்டு வந்து நிற்பது என்னவோ தோழிகளின் அந்தரங்க உரையாடல்களும் பார்த்த காணொளிகளும் தான். விழிகளை மூடி மேனியை உலுக்கிக் கொள்பவளுக்கு பயம் மட்டுமே மிஞ்சும். ஆனால் கணவன் அதை பற்றி பேசாமல் அமைதியாகவே இருப்பது அவள் குற்ற உணர்வை கிளறிவிட்டது. அவன்தான் தெளிவாக சொல்லியிருந்தானே, எதுவும் வேண்டாம்னு புத்தர் மாதிரி வாழ நான் ஒன்றும் மகான் இல்லை, எனக்கும் நிறைய ஆசைகள் இருக்குது என்று. அன்று காலை குளித்துவிட்டு வந்து கண்ணாடி முன் நின்று தலைவாரி கொண்டிருந்த கணவனின் முன் தயங்கியபடி வந்து நின்றாள் கயல்விழி. மாமு, ம் அது வந்து என்னை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போகணும்னு உங்களுக்கு தோணலையா? அனன்யா அக்கா கவுன்சிலிங் கண்டிப்பாக போகணும் அது இதுன்னு நிறைய சொன்னாங்க. உங்களுக்கு நான் ஹாஸ்பிட்டல் போகணும்னு தோணுதா? தயங்கி தயங்கி அவள் வினவ கண்ணாடியின் ஊடே தெரிந்த மனைவியின் பிம்பத்தை பார்த்து மெலிதாக புன்னகைத்தான் நிரஞ்சன். கையிலிருந்த சீப்பை ட்ரெஸ்ஸிங் டேபிளின் மேல் வைத்துவிட்டு திரும்பியவன் மனைவியின் தோள்களை பற்றி கொண்டான். ஹாஸ்பிட்டல் போகணுமா வேண்டாம்ங்கிறதை நீதான் முடிவு பண்ணணும் பேபி, என்கிட்ட ஏன் கேட்கிற? இல்லை அனன்யாக்கா அனன்யா அக்கா சொன்னாங்க, அந்த அண்ணா சொன்னாங்க, இதெல்லாம் எனக்கு வேண்டாம். இந்த விஷயத்தில் நான் உன்னை ஃபோர்ஸ் பண்ண மாட்டேன். நான் ஏற்கனவே சொன்னதுதான், எனக்கு நீ வேணும் தான், ஆனால் அதுக்கு முன்னாடி உன் மனசு எனக்கு வேணும். மென்மையாய் அவள் விழி பார்த்து உரைக்க அங்குமிங்கும் அலைப்பாய்ந்த கருவிழிகளை கூறியது அவள் மனதின் அலைப்புறுதலை. ரொம்பவும் குழப்பிக்காதே பொம்மி, உன் புருஷனால இப்போதைக்கு காத்திருக்க முடியும். கண்டதையும் யோசிச்சு உன் மனசை வருத்திக்காதே. ஓவர் திங்கிங் உன் உடம்புக்கு நல்லதில்ல. உன் ஹார்ட்ல இருக்கிற உன் ரஞ்சன் அப்புறம் ரொம்பவும் சிரமப்படுவான். நெற்றியில் இதழ் பதித்து விலகியவன் வெளியேறிவிட்டான். மனம் குழம்பி போய் நின்றது கயல்விழிதான். காத்திருக்க முடியும்னு சொல்றாரு, ஆனால் உன் புருஷனுடைய பொறுமைக்கும் ஒரு எல்லை இருக்கும் தானே. அவருடைய உணர்வுகளும் ஒரு கட்டத்தில் அவரோட பேச்சை கேட்காம உன்னை நாடும் தானே. உன்னை எந்த விதத்திலேயும் கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு நினைக்கிற உன் புருஷனுக்கு நீ என்ன செய்ய போற கயல்? உன்னுடைய காதலுக்காக அவர் நிறையவே செய்துட்டாரு. ஆனால் அவருடைய காதலுக்காக நீ இன்னும் துரும்பை கூட நகர்த்தி போடலாம். இந்த ட்ரீட்மெண்ட்க்கு சம்மதி. உன்னையும் உன் காதலையும் திகட்ட திகட்ட அவருக்கு கொடு. உங்களுடைய காதலுக்காக உன்னால் இதை கூட செய்ய முடியாதா என்ன?
காதல் கொண்ட மனம் எடுத்துரைக்க அதன் பிறகு அவள் குழம்பி நிற்கவில்லை. தெளிவான முடிவுடன் கணவனை தேடிச் சென்றாள். வாமா, காலேஜ்க்கு கிளம்பியாச்சா? டைனிங் டேபிளில் மகனுக்கும் கணவருக்கும் பரிமாறிக்கொண்டிருந்த வைதேகி மருமகளை அழைத்தார். கிளம்பியாச்சு அத்தை. சரி, வந்து உட்கார். நிரஞ்சன் கூட நீயும் கிளம்பணுமல்ல, உனக்கு லஞ்ச் ரெடியா இருக்குது. அவளுக்கும் தட்டு வைத்து பரிமாறியவர் மதிய உணவு கட்டி வைத்திருந்த டிஃபன் பாக்ஸை எடுத்து அவள் பையில் வைத்தார். மருமகள் தானே, எல்லாம் அவள் செய்து கொள்வாள் என்றெல்லாம் அவர் இருந்தது இல்லை. தனக்கு ஒரு மகள் இருந்தால் எப்படி கவனித்து கல்லூரி அனுப்புவாரோ அப்படித்தான் அவளையும் கவனித்து கொண்டார். மாமியாரின் செய்கையில் எப்பொழுதும் போல் அப்பொழுதும் மனம் குளிர இதமாக புன்னகைத்தாள். இப்படியொரு கணவனும் இப்படிப்பட்ட மாமியாரும் கதையில் கூட அமையாது. ஆனால் அவளுக்கு நிஜத்தில் அமைந்திருக்கிறதே, நிச்சயம் தான் கொடுத்து வைத்தவள்தான். மனம் கர்வமாய் எண்ணிக்கொண்டது. அதே மகிழ்ச்சியுடன் நிமிர்ந்து கணவனை நோக்க அவனோ என்ன என்று புருவம் உயர்த்தினான். ஒண்ணுமில்ல. தலையாட்டியவளின் கண்கள் காதலுடன் அவனையே தான் மொய்த்தது. மனைவியின் கண்களில் வழிந்த காதலில் ஒரு கணம் தடுமாறி உறைந்தவன் யாரும் அறியாமல் கண் சிமிட்டி உதடு குவித்து ஒரு முத்தத்தை அனுப்பினான். கன்னம் இரண்டும் மருதாணிக்கு இணையாய் சிவந்துவிட இதழ் கடித்து குனிந்து கொண்டவளுக்குள் ரகசிய புன்னகை. கணவனுடன் கல்லூரிக்கு காரில் செல்லும்போது அந்த பேச்சை எடுத்தாள் கயல்விழி. டாக்டர் லக்ஷ்மி கிட்ட கவுன்சிலிங்க்கு போகலாமா? என்னை கூட்டிட்டு போங்க. அவள் கூற திரும்பி பார்த்தவன் ஏன் திடீர்னு கேள்வி எழுப்பினான். போகலாமே, எனக்கு உங்க கூட வாழணும்னு ஆசையா இருக்குது. நம்ம உறவை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போகணும்னு விரும்புகிறேன். நல்லா யோசிச்சுக்கோ பேபி, எனக்கு உன்னுடைய மனப்பூர்வமான சம்மதம் தான் வேணும். எனக்காகன்னு நீ யோசிக்க கூடாது. தாம்பத்தியம் ரெண்டு பேருடைய மனசிலிருந்தும் ஆரம்பிக்கணும். அவன் கூறுவதும் உண்மைதானே. நல்லா யோசிச்சுதான் முடிவெடுத்திருக்கிறேன் மாமு. கவுன்சிலிங் போகலாம். எந்தவித பயமும் குழப்பமும் இல்லாமல் உங்க கூட இணையணும்னு நான் விரும்புகிறேன். ப்ளீஸ் என்னை கூட்டிட்டு போங்க. அவன் முகம் பார்த்து கூறியவளின் கண்களில் காதல்தான் மின்னியது. குழப்பமோ அவநம்பிக்கையோ மின்னவில்லை. அதை அவனும் கவனித்தான். சிகிச்சைக்கு முதல் படியே இந்த நம்பிக்கைதானே. அந்த நம்பிக்கை அவள் மனதிலிருந்து உருவாக வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த பேச்சை எடுக்காமல் விலகியிருந்தான். இப்பொழுது நம்பிக்கையுடன் மனைவி சம்மதித்தது அவனுக்கு மகிழ்ச்சியைத்தான் கொடுத்தது. சரி, இன்னைக்கு வேண்டாம், நாளைக்கு உனக்கு லீவ் தானே, ரெண்டு பேரும் போய் மீட் பண்ணலாம். அதற்குள் அவளது கல்லூரி வந்துவிட, பாய் பேபி, ஈவினிங் நானே பிக்கப் பண்ணிக்கிறேன் தலையசைப்புடன் விடை கொடுத்தான். இந்த பிரச்சனையெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், ஸ்டடீஸ் அதைவிட முக்கியம், கவனத்தை சிதறவிடாதே. அறிவுரை கூறியவனுக்கு பளிச்சென்று புன்னகைத்தவள், அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் டாக்டரே, நீ இங்க கிளம்புங்க என்று கண் சிமிட்ட இதழில் உறைந்த புன்னகையுடனேயே காரை கிளப்பிச் சென்றான் நிரஞ்சன். இரவு மணி பத்து. கணவனுக்காக காத்திருந்தபடி சோபாவில் அமர்ந்து டிவி பார்த்து கொண்டிருந்தாள் பிரியா.
என்ன இன்னும் காணோம்? அவளது விழிகள் பதட்டத்துடன் வாசல் கதவையும் கடிகாரத்தையும் அடிக்கடி பார்த்து கொண்டது. கடந்து சென்ற நாட்கள் அவர்களுக்குள் அப்படி எந்தவித முன்னேற்றத்தையும் கொடுக்காவிட்டாலும் சின்ன சின்ன நெருக்கங்களை அறிமுகப்படுத்தியிருந்தது. முன்போல் இருவருக்குமே தயக்கமெல்லாம் இல்லை. முகம் பார்த்து பேசிக்கொண்டனர். விடுமுறை நாட்களில் வெளியே செல்ல ஆரம்பித்திருந்தனர். ஆணவனுக்கு எப்படியோ, ஆனால் பெண்ணவளுக்குள் மெல்லிய கண்ணுக்கே தெரியாத தடுமாற்றங்கள் ஏற்பட ஆரம்பித்திருந்தன. ஓயாமல் நெஞ்சுக்குழியை உரசிச் செல்லும் அவன் கட்டிய தாலிக்கயிறின் மாயமோ, இல்லை தன் உணர்வுகளை முன்னிறுத்தி தன்னை அக்கறையாய் கவனித்துக் கொள்ளும் கணவனின் செய்கையோ, எதுவோ ஒன்று அவளை அவன்புறம் ஈர்த்திருந்தது. இந்த உணர்வுகளெல்லாம் காதலிப்பதாய் சொல்லிக்கொண்ட யுவராஜின் மேல் கூட அவளுக்கு தோன்றியிருக்கவில்லை. அதை எண்ணும் போதுதான் அவளுக்கு ஆச்சரியமாக இருக்கும். கணவனின் மேல் காதல் முகிழ்க்கும் என்றெல்லாம் அவர்களுக்கு திருமணம் நடக்கும்போது அவள் எண்ணி பார்த்திருந்திருக்க கூட இல்லை. ஆனால் இப்பொழுது எல்லாமே தலைகீழ். அவனை எப்பொழுதும் பார்த்து கொண்டே இருக்க வேண்டும். அவன் கேட்பதை சமைத்து கொடுக்க வேண்டும். விரல் பிடித்து நடக்க வேண்டும். தோள் சாய்ந்து பாடல்களை ரசிக்க வேண்டும். நெஞ்சில் புதைந்து அவனுக்குள் தொலைய வேண்டும். இப்படி இப்படி நிறைய கனவுகள் அவளுக்குள் தோன்ற ஆரம்பித்திருந்தது. காதலே அழகானதுதான். இதில் பெண்மைக்குள் முதன் முதலில் பூக்கும் காதல் அதைவிட அழகானது. ஆண்களின் காதலில் ஒரு முரட்டுத்தனம் இருக்கும், ஆளுமை இருக்கும். ஆனால் பெண்களின் காதலில் மென்மை மென்மை மட்டும்தான் குடியிருக்கும். கர்வம் நிறைந்த உரிமையான காதல் அது. காலிங் பெல் அடிக்கும் ஓசை காதில் வந்து விழுந்தது. வந்துட்டாரு. துள்ளி குதித்து எழுந்தவள் ஓடிச் சென்று கதவை திறந்து விட்டாள். வந்துட்டீங்களா? என்னவோ ஏழு ஜென்மமாய் பிரிந்திருந்துவிட்டு இப்பொழுதுதான் அவன் வந்திருப்பதைப் போல அவள் கண்களில் அவ்வளவு தேடல். காரிகையின் கண்களில் மின்னிய தேடலில் அவன் ஒரு கணம் அப்படியே நின்று விட்டான். இப்பொழுதெல்லாம் அவள் அப்படித்தான் இருக்கிறாள். அவள் பார்வைகள் வித்தியாசமாக தன்மேல் படிவதை அவனும் உணர்ந்து கொண்டுதானே இருக்கிறான். ம், ஒரு எமர்ஜென்சி, டக்குன்னு கிளம்பி வர முடியல. உள்ளே நுழைந்தவனுக்கு வழிவிட்டவள், சரி குளிச்சுட்டு வாங்க, சாப்பாடு எடுத்து வைக்கிறேன் என்றாள். ம் தலையாட்டியபடி அவன் தனது அறைக்குள் புகுந்து கொள்ள அவனுக்காக தயாரித்திருந்த சப்பாத்தியையும் குருமாவையும் சூடு பண்ணி எடுத்து வந்து டைனிங் டேபிளில் வைத்தாள். சில நிமிடங்களிலேயே குளித்துவிட்டு ட்ராக்ஸ் டிஷர்ட் சகிதம் வந்து அமர்ந்தவனுக்கு சரியான பசி. நீ சாப்பிட்டியா? தட்டை வைத்து பரிமாறியவளிடம் அவன் வினவ, ம் ரொம்ப பசிச்சுது, அதனால நேரமே சாப்பிட்டுட்டேன். குருமாவையும் ஊற்றிவிட்டு அவன் அருகிலேயே நாற்காலியை இழுத்து போட்டு அமர்ந்தாள். அவன் பசிக்கு ஏற்ப பார்த்து பார்த்து பரிமாறியவளின் கனிவு அவனுக்கு இதமாக இருந்தது. சில நாட்களில் அவன் வருவதற்கு தாமதமானாலும் அவள் இப்படித்தான் விழித்திருந்து உணவு பரிமாறுகிறாள். நீ போய் தூங்க வேண்டியதுதானே, நான் பார்த்துக்கிறேன். எவ்வளவோ முறை அவன் கூறிவிட்டாலும் அவள் கேட்பதாயில்லை. தனக்காக அவள் காத்திருப்பதை அவனே அறியாமல் அவனுமே விரும்பி தொலைத்தான். எனவே அதிகமாக அவளை வற்புறுத்துவதில்லை. இன்னொரு சப்பாத்தி வைக்கட்டுமா? இல்லை, வேண்டாம். கை கழுவ அவன் எழ சாப்பிட்ட பாத்திரங்களை ஒதுக்கி வைத்தாள் பிரியா. சாப்பிட்ட உடனேயே படுக்கச் செல்ல வேண்டாம் என்று அவன் தொலைக்காட்சியில் மூழ்க அவளும் அவனருகே வந்து அமர்ந்தாள்.
கார்த்திக், ம் வெளியே போகலாமா? இப்பவா? அவன் கேள்வியுடன் திரும்பி அவளை பார்க்க, ம் ஐஸ்கிரீம் சாப்பிடணும் போல இருக்குது, போகலாமா ப்ளீஸ்? தலையை சரித்து கண்கள் சுருக்கி கெஞ்சியவளுக்கு மறுப்பு சொல்ல அவனால் முடியவில்லை. அவ்வளவு நேரம் உடலில் இருந்த அலுப்பு கூட அவனுக்கு மாயமாய் மறைந்து போனது. Come let's go. டீப்பாயின் மேலிருந்த பைக் சாவியை எட்டி எடுத்து தூக்கி போட்டு கேட்ச் பிடித்தவன் அவளை நோக்கி கண் சிமிட்டினான். அவனது இந்த செயல் அவளை அடியோடு மயக்க பார்த்தது. இருவரும் வீட்டை பூட்டிவிட்டு கீழிறங்கி வந்து பைக்கை கிளப்பினர். காலையில் இருக்கும் பரபரப்பு மாலையில் இல்லை. இருந்தாலும் அங்கும் இங்கும் பல ஆண்களும் பெண்களும் சுற்றி கொண்டுதான் இருந்தனர். வழக்கமாக அவர்கள் வரும் ஐஸ்கிரீம் பார்லர் அருகே வந்திருந்தனர். எனக்கு ஸ்ட்ராபெரி. குழந்தையின் குதூகலத்துடன் அவள் கூறிய போது ஏனென்றே தெரியவில்லை, அவனது பார்வை சட்டென்று அவளது இதழில் படிந்து பின் மீண்டது. எனக்கும் ஸ்ட்ராபெரி. தடுமாறி வந்தன அவனது வார்த்தைகள். உங்களுக்கு இந்த ஃப்ளேவர் பிடிக்காதுன்னு சொன்னீங்க? கையில் இருந்த ஐஸ்கிரீமை சுவைத்தபடி அவள் கேள்வி எழுப்ப, ஐஸ்கிரீமையும் அவள் இதழ்களையும் மாறி மாறி பார்த்தவன், அது ஏதோ தெரியாம சொல்லிட்டேன், இப்போ டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம்னு தோணுது. தன் தடுமாற்றத்தை மறைக்க சிகையை கோதி கொண்டவனுக்கு மட்டுமே தெரியும் அவன் எதை சுவைக்க விரும்பினான் என்பது. Good decision, ஒரு முறை டேஸ்ட் பண்ணிட்டா அப்புறம் விடவே மாட்டீங்க. அவள் கூறியதில் அவனுக்கு புரையேறியது. ம் மெதுவா. அவனது தலையை தட்டிவிட்டவளை ஒரு மார்க்கமாய் பார்த்தவனின் பார்வை மீண்டும் இதழ்களில் பாய, இன்னைக்கு எனக்கு என்னாச்சு? தலையை குலுக்கி கொண்டவன் பார்லரை விட்டு வெளியே வந்தான். போக்குவரத்து இல்லாத அழகிய சாலை. இருபுறமும் வரிசையாக மரங்கள் அடர்ந்திருக்க மஞ்சள் வண்ண மலர்கள் சாலையெங்கும் சிதறி கிடந்தது. இவர்களுக்கு வசதியாக அன்று பௌர்ணமி வேறு, சொல்லவா வேண்டும். முழுநிலவு வானில் மிக அழகாய் பவனி வந்து கொண்டிருந்தது. ஐஸ்கிரீமை சுவைத்தபடியே அந்த சாலையில் இருவரும் நடந்தனர். இருவரின் தோள்களும் அவ்வப்போது உரசிக்கொண்டன. கையில் இருக்கும் பனிக்கூழ் ஒரு கட்டத்தில் தீர்ந்துவிட அப்பொழுதும் திரும்பிச் செல்ல மனமில்லாமல் நடையை தொடர்ந்தனர். மெலிதாக மேனியை தழுவிச் சென்ற பனிக்காற்று அவளுக்கு பிடித்திருந்தது. அதைவிட அருகில் நடந்து வந்து கொண்டிருந்த அந்த அழகனை அதைவிட பிடித்திருந்தது. மெல்ல அவன் விரல்களோடு தன் விரல்களை கோர்த்து கொண்டாள். ஒரு கணம் நடையை நிறுத்தி அவளை திரும்பி பார்த்தவன் அவள் பார்த்த இமைக்காத பார்வையில் ஒன்றும் சொல்லாமல் மேலே நடந்தான். அவளது முகம் அவனது தோளில் வாகாக சாய்ந்து கொண்டது. முதல் முறையாக மனைவி காட்டும் நெருக்கம். அவனுக்குள் ஏதேதோ உணர்வுகள். அவளை விலக்கித் தள்ள வேண்டும் என்று தோன்றவில்லை. மாறாக இந்த நெருக்கம் நீடித்தால் நன்றாக இருக்கும் என்ற குறுகுறுப்பு. பைக்கில் வீட்டுக்கு திரும்பும்போது என்றுமில்லாமல் அன்று அவனை கட்டிக்கொண்டு பின்னால் அமர்ந்திருந்தாள் பிரியா. இந்த நெருக்கத்தையெல்லாம் அவள் இதற்கு முன் காட்டியதே இல்லை. விழிகள் மட்டும்தான் அவனிடம் பல கதைகள் பேசியிருந்திருக்கின்றன. இன்று ஏனோ பெண்ணவளின் மேனியும் அவனுடன் பேச முனைகிறது. இது அனைத்துமே அவனுக்கு பிடித்திருந்தது. அடைமழை கொட்டி தீர்த்து கொண்டிருக்கும் போது நாம் மட்டும் மெல்லிய சாரலில் இதமாய் நனைந்தால் எப்படி இருக்கும்? அப்படியொரு உணர்வு அவனுக்கு. இருவரும் தத்தமது அறைக்குள் நுழையும் போது ஒரு கணம் அரைவாசலில் நின்று அவள் பார்த்த பார்வை, அப்பப்பா, சுனாமி கூட இப்படி சுருட்டி கொள்ளாது போல, அப்படி ஆளை வாரி சுருட்ட பார்த்தது.
குட் நைட் முணுமுணுத்துவிட்டு அவள் அறைக்குள் நுழைந்துவிட சில நிமிடங்கள் அப்படியே நின்றது என்னவோ அவன்தான். அந்த பார்வை, ஆளை விழுங்குவது போல் அவள் பார்க்கும் அந்த பார்வைகள் அவனை என்னவோ செய்ய ஆரம்பித்திருந்தன. அப்பட்டமாய் அவள் விழிகளில் கசியும் காதல், மயக்கம், மோகம், தவிப்பு இப்படி என்ன வேண்டுமென்றாலும் சொல்லலாம். ஆனால் அவை அனைத்துமே அவனுக்கு பிடித்திருந்தது என்பதுதான் இங்கு விஷயமே. காதல் மெல்ல மெல்ல அவர்களுக்குள் ஊடுருவ பார்த்தது. தொடரும்.